ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நிமிடமும் என்னோட வாழ்க்கையை வந்து அவர் தான் நடத்துறாரு. நான் இன்னைக்கு வந்து இந்த இடத்துல வந்து பகவானோட அருளாசி உள்ள இந்த இடத்துல வந்து யோ யோகி நாமாவை பற்றி பேசணுன்னாக்கா அது அவரால் தான் நடந்தது. அப்புறம் வந்து இந்த கல்யாணம் ஆகி நம்மளை கூப்பிட்றாரு அப்படின்னு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த வெளியில் ஒரு நூறு அடி தள்ளி இப்போ சிலா ரூபத்தில் உட்காந்துருக்காரு இல்லையா, இந்த பழைய உணவு இப்போ க பிரசாத விநியோக இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நாங்கள் பார்க்கும்போது அந்த சிலை இருக்கிற இடத்துல பார்க்கும்போது பழுத்த சூரியனை பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த சூரியன் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். அதுக்கு வெளியில் உள்ளதெல்லாம் எக்ஸாஸ்ட் ஆகிடும், கண்ணுக்கு ஒன்றுமே தெரியாது. நான் சாதாரண, நான் வந்து பெரிய ஆள் கிடையாது, சாதாரண லோபி தான். ஒய்ஃப் இந்த பக்கம் பிடிச்சிட்டேன், குழந்தைய இந்த பக்கம் தூக்கிட்டு இருக்கேன். சரி அதை பேசலாம், இதை பேசலாம், அதை பேசலாம், இதை பேசலாம் அப்படின்னு பக்கத்தில் நினச்சிட்டு போயிட்டே இருக்கேன். ஒரு ஐம்பது அடி ஒரு அறுபது அடி தள்ளி போயிருப்பேன். பக்கத்தில் போக போக நான் இந்த உடம்பு விஸ்வநாதன், நான் இப்போ அவரை பார்க்க போகிறேங்கிற இந்த பிரஜையே இல்லை. ஏன்னா.